டைமுக்கு ஸ்கூலுக்கு வந்தாச்சு.
பாய்ப்பா, ஸ்கூல் முடிஞ்சோன்னு வந்துருங்க.
ஓகேடா மகனே.
யார் நீ? நீ பார்க்க பாட்டுமா இருக்க, போடி.
அப்பா காசுல டாப் அப் பண்ணா ப்ரோ பிளேயராடா நீ? நான் யாருன்னு காமிக்கிறேன். அம்மா, ஸ்கூலுக்கு டைம் ஆயிடுச்சுமா, நான் சீக்கிரமா கிளம்புறேம்மா, இல்லாட்டி திட்டுவாங்க மிஸ். பாய்மா.
பாட்டே, இதான் உங்க வீடா? ஓ, இது உங்க அம்மாவா? அப்பா பாத்தீங்களா?
பிச்சைக்காரங்களா, ஏழைங்களா, வாடா நம்ம சீக்கிரமா ஸ்கூலுக்கு போலாம், டைம் ஆகுது. மகனே, வண்டியை ஃபாஸ்டா ஓட்டா.
அம்மா அழுவாதீங்க, நான் பெரிய ஆளாகி உங்களை காப்பாத்துவாம்மா, நீங்க கவலைப்படாதீங்க, நான் ஸ்கூலுக்கு போயிட்டு வரேன்.
10 வருஷம் பிறகு.
அப்பா, நான் உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணும். நான் இந்த பொண்ணை லவ் பண்றேன்ப்பா, எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால நீங்க வீட்டை விட்டு வெளில போயிடுங்க.
அத பாரு, என்னைய வீட்டை விட்டு வெளில போவஸ்தியேடா. உன்னை எப்படி வளர்த்தேன் தெரியுமா? என்ன அனாதையாக்கிட்டானே, ஐயோ.
ஏஞ்சிட்டீங்களா? உங்களுக்கு ஒண்ணும் இல்லை சார், நீங்க இப்ப குணமாயிட்டீங்க.
ரொம்ப நன்றிமா, என் உயிரை காப்பாத்தினதுக்கு. நான் வரேம்மா. இவங்களா? இவங்க அவங்களாச்சே.
ஏண்டி உனக்கு சாப்பாடு எடுத்துட்டு வந்திருக்கேன், சாப்பிட்டு வேலை பாரு, வேலை வேலை நீ இருக்காத.
ஓகேம்மா.
சின்ன வயசுலயே என் பையனை ஒழுங்கா வளர்த்திருந்தா இந்நேரத்துக்கு நான் அனாதையா இருந்துக்க மாட்டேன். எல்லாம் என் தப்பு தான்.